ஜூலை ஏழாம் தேதிக்கான ஜீவ ஊற்று ஒரு நிமிட வேத தியானம். எசேக்கியேல் இருபத்தி ரெண்டு முப்பது. நான் தேசத்தை அழிக்காதபடிக்கு திறப்பிலே நிற்கவும் சுவரை அடைக்கவும் தக்கதாக ஒரு மனுஷனை தேடினேன், ஒருவனையும் காணேன் என்பதே. தேவன் தம்முடைய நீதி நிமித்தம் தேசத்தை அழிக்க எழும்புகிறார். ஆனால் அந்த சமயத்திலும் ஜனங்கள் மேல் பரிதாபம் கொண்டு ஒரு மனிதனாவது உண்டா என்று தேடுகிறது. அவருடைய நீதி நிமித்தம் உண்டான அவருடைய கோபத்தை தணிக்கக்கூடிய மனிதனை கர்த்தர் தேடுகிறார். ஒரு மனிதன் தேவனுடைய கோபத்தை தணிக்க முடியுமா என்று கேட்டால் ஆம் என்பதே வேதத்தின்படியான என்னுடைய பதில். யார் ஒருவன் தனக்காக மாத்திரம் வாழாமல் பிற ஆத்துமாக்களின் மேல் கரிசனை கொண்டு தேவ அன்பினால் நிறைய பெற்று பரிசுத்த ஆவியினால் உண்டான ஆத்தும பாரத்தினால் நிறைய பெற்றவனாய் தேவ சமூகத்தில் தன்னை தாழ்த்தி கதறிக்கொண்டிருக்கிறானோ அவனையே திறப்பில் நின்று சுவரை அடைக்கும் மனிதனாக தேவன் தேடுகிறார். ஆ, என் தலை தண்ணீரும் என் கண்கள் கண்ணீருமான நலமாயிருக்குமே என்று தனிமையில் தேவ சமூகத்தில் கதறுகிறவனாக அவன் இருப்பான். இப்படிப்பட்ட ஒரு மனுஷனையாவது தேவன் பார்த்தால் அந்த பகுதியிலோ அல்லது அந்த தேசத்திற்கோ நியாயத்தீர்ப்பு நீங்கிவிடும் என்று சொல்லேன். மாறாக காலத்தை தள்ளி போடுவார். திறப்பிலே நிற்கிற இப்படிப்பட்ட மனிதர்கள் தானாக எழும்பி விடுவார்களா என்றால் அது அப்படியல்ல. தேவன் தம்முடைய இரக்கத்தின் ஆவியை சிலருக்குள் ஊற்றி ஆத்தும பாரம் உடையவர்களாக மாற்றுவார். இவர்கள் மன்றாட்டு ஜெபம் செய்கிறவர்களாக இருப்பார்கள். தேவ சித்தமானால் இப்படிப்பட்ட மன்றாட்டு ஜெப ஆவியை பெற்றுக்கொள்ள நாமும் நம்மை அர்ப்பணிப்போம். ஆமேன். அல்லேலூயா.